ஸ்ரீ மாத்திரை நமக. நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனல்ல நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, இந்த கூட்டத்தில் நம்ம மாட்டிக்கிட்டோம், ரொம்ப கூட்டமாக இருக்குது, இடிச்சு பிடிச்சி நம்மளை அமுக்குறாங்க, அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டது. அந்த மாதிரி ஒரு கனவு வந்தால் அந்த கனவு சாஸ்திர முறைகளை என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளை அவசரப்படாமல் நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்க வேண்டும். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கிடுவோம். ஏதாவது பணம் கொடுக்கும் போதோ, ஏதாவது ஒரு பொருள் வாங்கும் போதோ, ஒரு இடம் வாங்கும் போதோ, வீடு வாங்கும் போதோ, இல்லை ஒரு சுப காரியங்கள் நல்ல காரியங்கள் பண்ணும்போதோ நம்ம பொறுமையாக நிதானமாக முடிவெடுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து அவசரப்படாமல் முடிவெடுக்கணும்னா இதோட அர்த்தம். அதனால இந்த மாதிரி கனவு வந்தால் பொறுமையாக யோசித்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதான் இதோட பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் கனவு பற்றி வீடியோ பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம ஸ்ரீ வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.